கோவையில் 2022 கோட்டை ஈஸ்வரன் கோயில் பக்கத்தில் ஒரு கார் குண்டு வெடித்தது. ஆனால் திராவிட மாடலில் என்ன சொல்லுவாங்க, அது வந்து குக்கர் சிலிண்டர் இந்த மாதிரி சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் NIA களத்தில் இறங்கி அதை தீவிரமாக அதை விசாரணை பண்ணும்போது பல திடுக்கிடும் தடவல் வந்துட்டு பார்த்தோம். குறிப்பாக பல இடத்துல வந்து தேடுதல் வேட்டையெல்லாம் நடந்தது, பல பேர் கைது செய்யப்பட்டதையும் பார்த்தோம். இப்போது சமீபத்தில், அதாவது ஒரு தமிழகத்தில் ஒரு 22 இடத்துல வந்து ரெய்டு பண்ணியிருக்காங்க NIA. அந்த ரெய்டு முடிஞ்ச பிறகு ஒரு நியூஸில் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரபிக் கல்லூரிகளில் இந்த மாதிரி இதுக்கான ட்ரைனிங் நடந்திருக்கிறது, இந்த கோவை குண்டுவெடிப்புக்கு சம்பந்தமான ட்ரைனிங் நடந்திருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தியும், ISIS போன்ற அமைப்புகளுக்கான மறைமுகமாக ஆள் சேர்க்குதல், அப்புறம் அதுக்கு சம்பந்தமான ட்ரைனிங்கும் வந்து நடந்திருக்கிறது இந்த மாதிரி அரபிக் கல்லூரிகளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல பென் டிரைவுகள், ஏராளமான லேப்டாப்புகள், கிட்டத்தட்ட 200 சிம்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி NIA வந்து வெளிப்படையாக ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்மளாம் அது தமிழ் கல்லூரி, கும்பகோணம் தமிழ் கல்லூரி இருக்குது, அந்த மாதிரி தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது, டி நகரில் கூட இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பிரச்சார சபா இருக்கிறது. ஆகவே ஹிந்தி கல்லூரி, தமிழ் கல்லூரி போல ஒரு அரபிக் கல்லூரி என்று நீங்கள் நாம எல்லாம் அப்படியே நினைக்கிறோம். ஆனால் அப்படி அரபிக் கல்லூரி என்று வெளியிலே பெயர் பலகை தாங்கிய அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளே வெடிகுண்டு வைப்பதற்கான பயிற்சி நடந்திருக்கின்றது என்பது NIA விசாரணை மூலம் வெளியே வந்திருக்கு. இதுதான் திடுக்கிடக்கூடிய ஒரு தகவல். இப்ப இந்த தகவல் வந்த உடனேயே ஒருத்தர் முந்தி கொண்டு வந்து முட்டு கொடுக்கிறார். யாரும் பார்த்தா அவர் பேர் ஜவாஹிருல்லா. இவர் யாரு? ஏற்கனவே ஒரு கல்லூரியில் டைரக்டரா இருந்தார். அந்த கல்லூரி இங்கே தான் ஆழ்வார்பேட்டில் தான் இருக்கு, பிரஸ்டன் காலேஜ். அது தனி யூனிவர்சிட்டியா, டீம்டு யூனிவர்சிட்டியா அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதை ஆரம்பித்தவர் யார் என்று பார்த்தார், பிலால் பிலிப் என்கின்ற ஒரு சர்வதேச பயங்கரவாதி. உலகத்துல பல நாடுகள்ல அவர் உள்ளே நுழைவதற்கு தடை, அவருடைய அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சர்வதேச பயங்கரவாதி தடை செய்யப்பட்ட பிலால் பிலிப் சென்னையில் ஆழ்வார்பேட்டையில் கல்லூரி தொடங்கி இருக்கிறார். அந்த யூனிவர்சிட்டிக்கு கீழே 25 கல்லூரிகள் அசோசியேட்டட் காலேஜஸ், அதுக்கு டைரக்டா இருந்தவர் இந்த ஜவஹர்லால். அப்ப இவர் முட்டு கொடுக்குறாருன்னா என்ன அர்த்தம்? நீங்களே லிங்க் பண்ணிக்கோங்க, புள்ளிகளை நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஆகவே இப்ப பாருங்க, இன்னொரு ஒரு இதோட இன்னொரு ஒரு செய்தி சொல்ற பாருங்க. சந்தோஷினி என்ற ஒரு பெண் சென்னையில பட்டாளம் பக்கத்துல இருந்தாங்க. அந்த பெண் அதன் பிறகு மூளை சலவை செய்யப்பட்டு முஸ்லீமாக மதமாற்றப்பட்டு இங்க காயல்பட்டினம் பல இடங்கள்ல போய் மதமாற்ற பயிற்சி பற்றையில போய் பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க, அறிவை தீட்டுகிறார்கள், குர்ஆன் வழி போதனைகள்லாம் கத்துக்கிறாங்க.
அதன் பிறகு அவங்க பல பேரை மதம் மாத்துறாங்க. இப்படி மதம் மாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து பயிற்சி பட்டறையில போய் என்ன அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அங்க முதல்ல முஸ்லீம் மதம் மாத்துவாங்க, அதன் பிறகு ஹிந்துக்களை வெறுப்பதற்கான பயிற்சி கொடுப்பார்கள். இன்னொரு காஃபியரை நீ வந்து எப்படியாவது நீ முன்னா மதம் மாத்தணும், இல்லாட்டி தீர்த்து கட்டணும். அது எப்படி? இதுக்கு தான் அந்த ட்ரைனிங்கே நடக்கும். இப்படிப்பட்ட ஆபத்தான ஒரு பிரிவினை போக்கான அந்த கல்லூரிகள், பயிற்சி கல்லூரிகளுக்கு ஆள்களை சேர்க்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியாக இந்த பிலால் பிலிப் நடக்கக்கூடிய மற்ற அரபிக் கல்லூரிகள் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியாக இருக்கின்றது என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. நம்ம வெளியில பார்த்தோம்னா அரபிக் கல்லூரி, இருக்கட்டும், அவங்க அரபி ஏதோ படிக்கிறாங்க, குரான்லாம் படிச்சுக்கிறாங்க, உருது கல்லூரி அப்படி நம்ம நினைத்து ஏமாந்து போயிடக்கூடாது. கொஞ்சம் ஜாகிரதையா பார்க்கணும். அரபி தவிர வேற ஏதாவது சொல்லித்தராங்களா, என்ன சொல்லித்தராங்க அப்படின்னு என்னையே பார்க்குற மாதிரி நாமளும் பார்க்கணும் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லுகிறது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரயில் விபத்து நடந்தது, தீ விபத்து நடந்தது. அதே போல தென்காசி பக்கத்தில் இதே போல ஒரு மரக்கடை எரிப்பு நடந்தது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தவிர வேற ஒரு லேட்டன்ட் ஹீட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வேகமாக தீ பரவுகிறது. அப்போ இதுக்கான பயிற்சியெல்லாம் ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் நடந்திருக்கிறது நாடு முழுக்க. இதில் எங்க கொடுக்குறாங்க? இல்லை விசாரிச்சா தெரியும். எனவே NIA இது போன்ற பயங்கரவாதத்தோடு தொடர்புடைய பல்வேறு கல்லூரிகள் எதுவாக இருந்தாலும் அதையும் வந்து தொடர்ந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தால் மேலும் பல தகவல்கள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தமிழகம் காப்பாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தமிழகத்தை காக்கக்கூடிய, தமிழ் பயங்கரவாதியின் பிடியில் போய்கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தை காக்கக்கூடிய கதியாக NIA அவதாரம் எடுத்து வந்திருக்கிறது. NIAக்கு நம்முடைய வணக்கங்கள். ரெண்டாவது நீங்க சொன்னீங்க, அந்த விஷயத்துக்கு தான் இப்ப வரேன். இந்த அளவுக்கு அதாவது இந்த பாம்பு புத்த நோண்ட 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 பாம்பு வந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல, புற்றீசல் போல வந்து கொண்டே இருக்கின்றது நான் சொல்லுவாங்க. அந்த கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல அதை ஒன்ன பிடிச்சோம்னா அந்த ஆளுக்கு எங்க வேற எங்க திருப்பூர்ல போய் யாரோட தொடர்பு, அவங்க மங்களூரோட தொடர்பு, அப்படியே பின் நெட்வொர்க் போயிட்டே இருக்கு. அப்போ ஒவ்வொரு பாம்பா வெளியில வந்து கொண்டே இருக்கிறது, நீங்க பார்க்கலாம். ஆக இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் மூலமா நடக்கக்கூடிய ஒரு பெரிய சதி செயல், இந்த நாட்டு மக்களுடைய உயிருக்கு உழைய வைக்கக்கூடிய பயங்கரவாத செயல். ஆனால் அப்படிப்பட்ட செயலை வந்து எப்படி சொன்னாங்க நம்முடைய அரசாங்கம், போலீஸ், முதலமைச்சர், அமைச்சர் எல்லாம் சேர்ந்து, இல்ல இல்ல சிலிண்டர் குண்டு வெடிப்பு, குண்டு வெடிப்பு கூட இல்ல, சிலிண்டர் வெடிப்பு, சிலிண்டர் வெடிப்பு, வேகமா ஓடி வந்து ஓடி வந்து சொன்னாங்க.
இன்னைக்கு கவர்னர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். அவர் உரையை முடிக்கும் போது திருக்குறள் தான் பேசியிருக்கார். உருபசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு. ஒரு நல்ல கவர்மெண்ட், ஒரு நல்ல அரசாட்சி நடக்கின்றது என்று சொன்னால் அங்கு பசி இருக்கக்கூடாது, பிணி இருக்கக்கூடாது, மூன்றாவது மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு தரப்பட வேண்டும். செக்யூரிட்டி, ஹோம், உள்நாட்டு பாதுகாப்பு இருக்கணும். இது மூணு இல்லாட்டி அது நாடே இல்லை. இது மூணும் இல்லாம இருப்பதுதான் சிறந்த நாடு. ஆனா இங்க பாருங்க, நம்முடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறதா? நம்முடைய உயிருக்கு உழைய வைக்கக்கூடிய பயங்கரவாதிகளாக யாரை சொல்கிறோமோ அவர்களுக்கு முட்டுக் கொடுக்கிறது இந்த அரசாங்கம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஆபத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த செய்தி நமக்கு மீண்டும் நினைவுறுத்தியிருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய NIA, தேசிய புலனாய்வு முகமை, அவர்களுக்கு நம்முடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள்.